ரிஷபராசி நண்பர்களுக்கான மே மாத ராசி பலன்கள். உங்கள் ராசியில் குரு இருக்காருங்க. இந்த மாதத்தில் அவர் பயிற்சி ஆகிறாரு. மே 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பயிற்சி ஆகிற அன்னைக்கு சூரியன் விரயஸ்தானத்திலேருந்து ராசிக்குள்ளே வராரு. ஸோ இந்த மாத ஆரம்பத்தில் முதல் 14 நாட்கள் செலவுகளை தரக்கூடிய வகையில் சூரியன் இருக்கார். எதனால் செலவுகள்னால் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள், அரசாங்க அதிகாரிகளுக்கு செலுத்த வேண்டிய செகண்ட் இன்கம், இந்த மாதிரி செலவுகள், அதாவது அவுட் சைட் த ப்ரொசீஜர்னு சொல்லுவாங்க. இந்த செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மே 14க்குள்ளார. தந்தை வழியில் ஆரோக்கிய செலவுகள், தாய் வழியில் ஆரோக்கிய செலவுகள், வீடு மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட பண வரவில் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அரசாங்கத்துக்கிட்ட போயிட்டு இந்த டாக்குமெண்ட்ல இதெல்லாம் சப்மிட் பண்ணணும், அந்த மாதிரி அலைச்சல்கள் இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. இது சூரியன் விரயஸ்தானத்தில் 14ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால 14ஆம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றாரு. ராசியில் இருக்கிற குரு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. வருமான அதிகரிப்பு ஏற்படும். ஆனால் அதே சமயம் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன் எதிரிகள் தொல்லைன்னா 2ஆம் இடத்திற்கு குரு போகிறதுனால வார்த்தைகளால் அடுத்தவர்களை காயப்படுத்துவீர்கள். உங்களுக்குள்ள யார் இருந்தாலும், உங்ககிட்ட யார் இருந்தாலும் சரி, உங்கள் வார்த்தைக்கு பயந்தே பயப்படுவாங்க, உங்கள் வாய்க்கு பயந்தே சங்கடப்படுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விரையாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால செலவுகள் பெருசாக இருக்காது. ஆனால் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய சங்கடங்கள் பெரிதாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, என் கணவர் வந்து என் மனைவி வந்து என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்ட்டு. இப்போ இருக்கிற நிலைமையில உங்க கூட குடும்பம் நடத்துறதே பெரிய விஷயம். அதனால் பொறுமையாக இருந்துக்கோங்க. வேறு வழி இல்லை, அப்படியே ஓட்டிகிட்டு போக வேண்டியதுதான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், உங்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள் மே 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15ஆம் தேதி மதியம் 2 மணி 7 நிமிடம் வரை உங்களுக்கு சாதக பலன்களை தரக்கூடிய நாட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி 20ஆம் தேதி ராத்திரியிலேருந்து ஆரம்பிக்கிறது. 20, 21, 22, 23, 24ஆம் தேதி மதியம் 1 மணி வரை. அதன் பிறகு 26ஆம் தேதி மதியம் 1:45 மணி முதல் ஆரம்பித்து 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு காரிய வெற்றியை தரக்கூடிய நாட்கள், தடுமாற்றங்களை தரக்கூடிய நாட்கள். இந்த நல்லது எப்போ வேணால் தெரிஞ்சுக்கலாம், நமக்கு தெரியாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
என்னைக்கு நாம் ஜாகிரதையாக இருக்கணும்? குறிப்பாக யாருக்கிட்ட பேசும்பொழுதும் ஜாகிரதையாக இருக்கணும், அதே சமயம் பணம் வாங்குற விஷயத்திலும் ஜாகிரதையாக இருக்கணும்னா மே 15ஆம் தேதி மத்தியானம் 2:07 சந்திராஷ்டமம் துவங்குறது. மே 15 15/5/2025 அன்று மதியம் 2:07 முதல் 18/5/2025 விடியற்காலை 12:04 வரை, அதாவது நடு ராத்திரி 17ஆம் தேதி ராத்திரி 18ஆம் தேதி விடியற்காலை வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அந்த நாட்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் இருந்ததுன்னா அந்த நாட்களில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு மே மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், 7ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கார், 3ஆம் இடத்துல. அதனால் உங்களுக்கு வாழ்க்கை துணை, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், நண்பர்கள் மூலமாக எந்த விதமான உதவிகளும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கறது வேஸ்ட்டு. அதனால் நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அதே சமயம் விரையாதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால தூக்கத்திலையும் கெடுதல் தடுங்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் குறையும். ஆனால் செலவுகள் குறைஞ்சதுனால உங்களுக்கு ஏதாவது சேமிப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. 2ஆம் வீட்டு அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கார், நீச்ச பங்கமாக இருக்கார் சுக்கிரனோட சேர்ந்து. இந்த மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு விரயஸ்தானத்துக்கு வராரு. 23ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ள வராரு. இந்த ரெண்டு இடங்களும் புதன் உங்களுக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார். குறிப்பாக உடன்பிறப்புகளால் தடுமாற்றம், குழந்தைகளால் மன நிம்மதியற்ற சூழ்நிலை, வியாபாரத்தில் தடுமாற்றம் ஏற்படும். என்ன சார் என்னமோ ரிஷபராசிக்கு குரு பயிற்சி சூப்பராக இருக்குது, சனி பயிற்சி சூப்பராக இருக்குன்னு ஆரம்பமே இப்படி நெகட்டிவாக சொல்கிறீங்க அப்படின்னா இது டெம்பரவரிங்க. மெயின் பிக்சர் உங்களுக்கு சூப்பராக இருக்குது, அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த ஒரு 15 நாள் கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். 23ஆம் தேதியிலேருந்து ஒரு 15 நாள் உங்கள் ராசியில் புதன் இருக்கிற வரைக்கும் தாங்க கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கும். மே மாத கடைசியிலேருந்து சுக்கிரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ளே வரும்பொழுது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். கஷ்டப்பட்டாவது நீங்கள் பண்ணிடுவீங்க. பொதுவாக இந்த மே மாதம் மட்டும் எல்லாருக்குமே ஒரு சுமாரான பலன் தான் கொடுக்கும். ஏன்னா எல்லாருக்கும் செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தி இருக்குது. குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறாரு. அதனால குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம், அதாவது அதிர்ஷ்டம்னா சாதாரணம் இல்லை, அதிர்ஷ்டம்னா கண்ணுக்கு தெரியாத பணம், கண்ணுக்கு தெரியாத நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மே மாதம் முழுவதுமே அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் மேல் படிப்புக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால குடும்பத்தில் சற்று பணப்பற்றாக்குறை உங்களால் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக முதலீடு பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது பிட்வீன் மே 6ஆம் தேதியிலேருந்து மே 23ஆம் தேதிக்குள்ளார உங்களுக்கு அதிகமான முதலீடுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த நாட்களில் அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. அதே சமயம் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுக்கு முக்கியத்துவம் பெறுகின்ற நேரம் இது. உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம் இது. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு குரு போறாரு. அதனால உங்களுடைய எதிரிகள் கூட உங்களிடம் அட்வைஸ் கேட்பாங்க. எப்படி மகாபாரதத்தில் வந்து துரியோதனை வந்து போருக்கு நேரம் நாழிகை குறிக்கணும், முகூர்த்தம் குறிக்கணும் அப்படின்னு ஒன்று சகாதேவன்கிட்ட வந்து கேட்டுட்டு போனான். அது எதுக்கு காரணம் என்னென்னா, சகாதேவனுக்கு வந்து ஜோசியத்தில் அவ்வளவு ஞானம், அனைத்தும் உணர்ந்தவர். அதனால தான் அந்த நபரிடம் கேட்டு, ஏன்னா சகாதேவன் ஜோசியத்தில் இருக்கிறவங்க பாரபட்சம் பார்க்கக்கூடாது. அதனால் உறவினராக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, உண்மையை மட்டும் சொல்லணும், நல்லதை மட்டும் சொல்லணும். கெடுதல் சொன்னால் கூட அதையும் அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் நேர்மையான வார்த்தைகளை பேசுவீர்கள். எதிரிகள் கூட உங்களிடம் அட்வைஸ் கேட்கக்கூடிய காலகட்டம் துவங்கிவிட்டது. அடுத்த ஒரு 1.5 வருஷம் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான். அதுக்கப்புறம் இல்லையான்னு கேட்காதீங்க, அதுக்கப்புறமும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள் திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு இந்த பிஃபோர் அக்டோபர் வெட்லாக் நடக்கிறதுக்கு, அதாவது முகூர்த்த எக்ஸ்பென்ஸ் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்றது. வருமானத்தை காட்டிலும் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி, வேலை செய்யக்கூடிய நபர்களுக்காக இருந்தாலும் சரி, தசமஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனால் முதலீடுகள் செய்கிறதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாதீங்க, அவசரப்பட்டுறாதீங்க. இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்வுகள் அதிகரிக்கிறதுனால செலவுகள் ஜாஸ்தியாகுது. அதனால் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரையும் அந்த கடனை வாங்கிறத வைக்கிறதே வந்து குரு பகவான் தான். அதனால் கவலைப்பட வேண்டாம். பண உதவிகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நண்பர்கள் மூலமாக, சக பணியாளர்கள் மூலமாக, மேல் அதிகாரிகள் மூலமாக பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மே மாதத்திற்குண்டான ரிஷபராசி நண்பர்களுக்கான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு செய்யுங்க. குறிப்பாக ஹயக்ரீவ பெருமானை, அதாவது ஹயக்ரீவருக்குண்டான மந்திரங்களை ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவம் உபாஸ்மகே, இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்திரிச்சு 3 தடவை சொல்லிட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. அன்றைய நாள் முழுவதும் வெற்றிகள் உங்களை தேடி வரும். இந்த மே மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களை தரும் என்பது நம்பிக்கை. ஏன்னா நிறைய பேர் வந்து கடந்த காலங்களில் நிறைய பேர் என்கிட்ட தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மாதாந்திர பலன்கள் ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவிகரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை அறிந்து கொள்ளும் விருப்பம் உள்ளவர்கள் நம்மகிட்ட கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வாட்ஸ்அப் மூலமாகவோ டைரக்ட் அப்பாயின்மெண்ட் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அணுகலாம். இதை தவிர இந்த சேனலை பார்க்குறவங்க அனைவரும் உங்களுடைய தினப்பலன், மாதாந்திர பலன்களை, வாராந்திர பலன்களை உடனுக்குடன் உங்களிடம் வந்தடைவதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் நோட்டிஃபிகேஷன் ஆல் எனேபிள் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் எனேபிள் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஒவ்வொரு வீடியோஸையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் நம்ம வரவேற்கிறோம். ஆனால் யாராக இருந்தாலும் சரி மரியாதையுடன் கமெண்ட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன் மரியாதையோடு அப்படின்னா, நீங்கள் எனக்கு மரியாதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் உங்களுடைய தராதரம் அந்த இடத்துல குறையிறது. உங்களுடைய தகுதியை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்காக தான் மரியாதையோடு கமெண்ட் பண்ணுங்கன்னு. சில பேர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. தவறான வார்த்தைகளை பயன்படுத்தப்படும் கமெண்ட்டுகள் ரிமூவ் செய்யப்படுங்கிறதையும் நான் இங்கே தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலமாக இந்த மாதத்தில் உங்கள் அனைவருக்கும் இந்த வருகின்ற மாதங்களில் அனைத்திலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.